நண்பர்களை, இந்த கூத்தை பாருங்க.
Israel's Prime Minister Benjamin Netanyahu has apologized to the Emir of Qatar for the killing of a Qatari citizen during Israel's attack on Hamas leaders here in Doha.
Benjamin Netanyahu Qatar எமீருக்கு கால் பண்ணி Qatar தாக்குதலில் கட்டாரை சேர்ந்த ஒரு நேஷனல் மரணம் அடைந்ததையொட்டி மன்னிப்பு கேட்டாராம். இவங்களும் மன்னிப்பு கொடுத்துட்டாங்களாம். நல்லா இருக்கே, மாஷா அல்லாஹ்.
மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
நல்லா வருவீங்கடா நீங்கள். இவனெல்லாம் ஒரு முஸ்லீம், இவனோல்ட்டெல்லாம் இதை விட வேறு எதுதான் எதிர்பார்க்க. Palestine இல் நம் சகோதரங்கள் அறுபத்தஞ்சாயிரம் பேரை கொத்து கொத்தா கொன்று குவித்ததற்கு அவன் யாரிடத்திலும் மன்னிப்பு கேட்கல. அல்லாவும் அவனுக்கு மன்னிப்பு கொடுக்க மாட்டான். ஆனால் இந்த அரபு ஜடங்கள் இதை செய்யும்ன்றது எல்லாரும் எதிர்பார்த்தது தான். என்னத்தான் சொல்ல, இவனுக்கு வெக்க மானம் சூடு சொரணன்னு ஒன்று இருந்தா தானே. மன்னிப்பு கேட்டாங்களாம், மன்னிப்பு கொடுத்துட்டாங்களாம். அப்போ அதுக்கு அங்கே ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. காலங்காலமாக இப்படி ஏமாந்த கூட்டம் தானே நாங்கள்.